வளமுடன் அனைவருக்கும்.
வாழ்க வளமுடன் லலிதா.
இப்போ எல்லா இடத்துலையும் போர் நடக்குது பார்த்தீங்களா? நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. நீங்கள்லாம் போர் நடக்கக்கூடாது, மக்கள் அனைவரும் போர்லேருந்து வெளி வெளியில் வந்துடணும், எல்லா மக்களும் அமைதியாக வாழணுங்கிறக்காக நம்ம உலக நல வேள்விங்கிறது ஒன்று சொல்ல போகிறோம், உலக நல வேட்புன்னு ஒன்று சொல்ல போகிறோம். சரிங்களா? சொல்லுவோமா? உலக நல வேள்வினா இந்த உலகம் நல்லா இருக்கணும், மக்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு ரெண்டு இதை தான் சொல்லுவோம். அது வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்ங்கிறத சொல்லணும். சரிங்களா? இதான் உலக நல வேள்வி. நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தில் போய் பதிஞ்சு எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ்வாங்க. சரிங்களா? நீங்களாம் சொன்னீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்ல மாதிரி நீங்களும் குழந்தை பருவத்துக்கு வந்துட்டீங்க, பெரியவங்க. அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும், எல்லா மக்களும் நல்லா வாழ்வாங்க. போரில் இல்லாமல் மக்கள் இருக்கணும். போர்னால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உடல் இழந்து, உடைமை இழந்து, பொருள் இழந்து, உறவுகள் இழந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இப்போலாம் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வாழ்த்தி போர் இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சொல்லணும். சரிங்களா? நீங்கள் மனசார கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு இதை சொல்லுங்கள். கண்ணை மூடி மானசீகமாக வேண்டி இதை சொல்கிறீங்க. நான் சொல்கிறத திருப்பி சொல்லுங்கள். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் யார் வேணாலும் சொல்லலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதுதான். இதையே நீங்கள் வந்து நான் சொல்லி முடிக்கிறேன், எப்போ நான் ஸ்டாப் பண்ண சொல்கிறேனோ அது வரைக்கும் சொல்லுங்கள். வாங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை தான் சொல்லுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க
வளமுடன். இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. வாங்க, இங்கேருந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், எல்லோரும் திருப்பி சொல்லட்டும்.
வாழ்க வையகம், வாழ் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க
சொல்லுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
உலக நல வேட்பு.
உலக நல
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் உணர்தல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகமெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றிங்கய்யா.
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய்ப் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.